Hello everyone, welcome to Dynamics T N P S C Hub. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்ட ஐஎன்எம் கொஷின்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட சின்ன சப்போர்ட் கூட எனக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Combined library examination Tamil Nadu state and subordinate சர்வீஸில் கேட்கப்பட்ட ஐஎன்எம் கொஷின்ஸை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, சுதேசி கப்பல் நிறுவனத்தை வ உ சிதம்பரனார் நிறுவிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. நமக்கு நல்லா தெரியும், வஉசி அவர்களோட கப்பல் வந்து எஸ்எஸ் லாவோ, எஸ்எஸ் கலியா பத்து லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருப்பாங்க. பாண்டித்துரை அவர்கள் இருப்பாங்க, இன்னும் ஒரு மூணு பங்குதாரர்கள் இருப்பாங்க. தயவு தயவு செய்து இந்த வீடியோ பார்க்கும்போது தயவு செய்து புக்கை கையில் வச்சுக்கோங்க. ஐஎன்எம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதுக்கு நமக்கு நல்ல ஒரு ஸ்கோர் கொடுக்க வேண்டியது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டுவெல்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, பெரியார் ஈவே ராமசாமி நிதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஸ் என்பவர் தலைமையேற்றார். பெதிக் லாரன்ஸ். நமக்கு நல்லா தெரியும், அமைச்சரவை தூதுக்குழு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அமைச்சரவை குழு நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸ். அதில் மூணு பேர் இருப்பாங்க. Pethick Lawrence, Sir Alexander Cripps, Pethick லா ஏவி அலெக்சாண்டர். இந்த இது எல்லாமே இருக்கும். ஸோ தயவுசெய்து நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், எந்த கூற்று அயோத்திதாச பண்டிதர் பற்றி சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. அவர் ஆதி திராவிட மகாஜன சபையை உருவாக்கினார். தவறு. ஏன்னா அவர் திராவிட மகாஜன சபை தான் உருவாக்கினார். ஆதி திராவிட மகாஜன சபை இரட்டைமலை சீனிவாசன் அவர்களால் உருவாக்கப்பட்டது. அவர் சாக்கிய பௌத்த சமூகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். Yes correct. அவர் சாக்கிய பௌத்த சங்கம் அதை உருவாக்கினார். அவர் தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்தில் சேர்ந்தார். அவர் தீண்டத்தகாதோர் ஊழியர் சங்கத்தில் சேர்ந்தார். இந்த மாதிரி பாயிண்ட் இல்லை. அவர் ஒரு பைசா தமிழன் என்ற செய்தித்தாளை வெளியிட்டார். Yes correct. அவர் ஒரு பைசா தமிழன் அப்படின்ற செய்தித்தாளை வெளியிட்டாரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீலகிரியில் மாநாடு நடத்தியிருப்பார். ஸோ எல்லாமே புக்கில் தான் இருக்குது, டென்த்து புக்கில் இருக்குது. உங்களுக்கு நான் இதை வாய் வழியாகவே சொல்லிடலாம், டென்த்து புக்கில் இருக்குது. தயவுசெய்து இந்த புக்கில் தெளிவாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தில் ஆரிய சமாஜத்தை நிறுவியவர் யார்? தயானந்த சரஸ்வதி. நான் எப்பயும் சொல்கிறேங்க, குரூப் ஃபோர் எக்ஸாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். Don't be panic. ஒரே விஷயந்தான் நமக்கு. இதை குட்டி ஸ்டோரியாகவும் எடுத்துக்கோங்க, இல்லை சின்ன அட்வைஸாகவும் எடுத்துக்கோங்க. நம்ம எந்த விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த விஷயந்தான் நடக்கும். நம்ம நல்லவன் கெட்டவன் பார்த்தெல்லாம் வராது. நம்ம எந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அதுதான் நடக்கும். சரிங்களா? So be focus on it. நம்மளால் வெற்றி பெற முடியுன்றதை மட்டும் மைண்டில் வைங்க. அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்க, வேறு எதுவுமே கிடையாது. சரிங்களா? இந்த யூனிவர்ஸ் ஆல்வேஸ் வாட்சஸ். ஓகே, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்தில் ஆரிய சமாஜை நிறுவியவர் தயானந்த சரஸ்வதி. ஓகே, ஏன் ஈவே ராமசாமி பெரியார் காங்கிரஸ் கட்சியிலேருந்து விலகினார்னா, எஸ், அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாவே சுப்பிரமணியம் அவர்களால் நடத்தப்பட்ட குருகுலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு தனித்தனி சாப்பாடு போடுவாங்க. அந்த இஷ்யூ தான் தந்தை பெரியாருக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்தும். அது கரெக்ட். காங்கிரஸ் நடத்தி, ஏன்னா அது காங்கிரஸோட வருமானத்தில் நடந்த பள்ளி, சரிங்களா? சேரன்மாதாவி குருகுலம் அப்படின்றது தான் காங்கிரஸ் நடத்த பள்ளியில் பிராமணருக்கு பிராமணர்களுக்கு தனித்தனி உணவு பந்தியிடப்பட்டது. இங்கே சொல்லுவாங்களாங்க எல்லாருமே ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு வேற வேலை பார்க்குறாங்கல்ல, அதுதான் இன்னைக்கும் நடந்தது, சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தியோசபிக்கல் சொட்ட சொசைட்டியின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் அடையார். நமக்கு நல்லா தெரியும். பிரம்மஞான சபை யாரால் ஏற்படுத்தப்பட்டது? Henry S Olcott. Theosophy அப்படின்னா கடவுளை பற்றிய அறிவு. இது முழுக்க முழுக்க உங்களோட ஓல்டு புக்கில் தான் இருக்குது, டென்த்து புக்கில். அதில் சமூக சீர்திருத்தவாதிகள் அதில் தெளிவாக இருக்கும். தயவுசெய்து மறக்காமல் நீங்கள் ஓல்டு புக்கை படிச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவின் முதல் பெண் கவர்னராக, அரசியலில் ஈடுபாடு உடையவராக, இந்திய தேசிய காங்கிரசின் உறுப்பினராக மற்றும் ஒரு கவிஞராக திகழ்ந்தவர் யார்? சரோஜினி நாயுடு. ஏன் எனக்கு தெரிஞ்ச ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். சரோஜினி நாயுடு ஒரு அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, இந்துக்களுக்கும் முஸ்லீமுக்கும் அது ஜின்னாவை அழகாக சொல்லுவாங்க அவங்க. இந்து முஸ்லீம் ஒற்றுமையின் தூதுவர் அப்படின்னு ஜின்னாவை கூறியவர் வந்து சரோஜினி நாயுடு, சரிங்களா? அது அழகாக, அது ஏன்னா இந்து முஸ்லீமுக்கான இடையில இருக்கிற விஷயத்த அழகாக அதை எப்படி மேக் பண்ணுறதுன்னா, நம்ம சொல்லுவோம்ல, ஒரு எதிராளியை கூட நீங்கள் போய் அவன்கிட்ட ஏய் நீ நல்லா வந்தாண்டா, நீ சூப்பரா அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனே மனம் இறங்கிடுவான், சரிங்களா? இதுதான் விஷயம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வற்றில் இடையே சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்க. பகத்சிங் இந்துஸ்தான் குடியரசு அமைப்பை மறுசீரமைப்பு பண்ணார், அவர் உருவாக்க பண்ண மாட்டார். இது பார்த்தீங்கன்னா உங்களோட டென்த்து புக்கில் லெஃப்ட் சைடுலேயே அந்த பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். அதில் தான் பாட்டாளி வர்க்கம் வாழ்கன்னு சொல்லுவாங்க. பி கே தேத்து ராஜகுரு அவர் கூட குண்டு வீசும்போது பி கே தத்து இருப்பார் அந்த பார்லமெண்ட்ரியில். அது யாரையும் காயப்படுத்தும் நோக்கத்தில் எரியப்பட்டதில்லை, அது பாட்டாளி வர்க்கம் வாழ்கன்றதான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுரு சுக்தேவ் இது இந்த கான்செப்ட்லாம் இருக்கும். அப்படியே கொஞ்சம் அதில் பார்த்தீங்கன்னா சூர்யா சென் இருப்பார். இவ்வளோ விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக படிங்க. அதோட மேலே தான் உங்களுக்கு ககோரி சதி வழக்கு அப்படின்ற கான்செப்டும் இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே அந்த ஒரே பேஜில் இன்வால்வ் ஆயிருக்கும். ஓகே. சுபாஷ் சந்திரபோஸ் எனக்கு ரத்தம் கொடுங்கள், நான் உங்களுக்கு சுதந்திரம் தருகிறேன்னு சொன்னார். Yes, correct. சிறுகுமார் இந்திய தாசன் இல்லைங்க, கேப்டன் தாசன் அவங்க தான் இதெல்லாம். சுதேசா கிருபாலனி உத்தலாமைக்கணும் சார் அப்படிலாம் இல்லைங்க. ஓகே, எது நமக்கு தெரியுமோ இந்த சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கல மட்டும் தயவுசெய்து குருட்டு மரம் அடிக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் தெரிஞ்சது கரெக்டாக பண்ணுங்கள். ஒன்று தெரிஞ்சிருந்தாலும் மேபி பெட்டராக இருக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது? மார்ச் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று. இந்த ஆப்ஷனில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுன்றது எல்லா ஆப்ஷன்லேயும் இருக்குது. ஸோ மார்ச் அஞ்சு அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நீங்கள் காலக்கோடை தெளிவாக படிச்சுக்கோங்க. காலக்கோடு ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், சம்பாரண் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. நல்லா நான் வச்சுக்கோங்க, ஒத்துழையாமை இயக்கம் வேற, சாம்பிரான் சத்தியாகிரகம் வேற. ஓகே, ரவுலட் சத்தியாகிரகம்ன்றது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, சௌரி சௌரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தண்டி சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. சரிங்களா? நெக்ஸ்ட், இந்தியாவில் எப்பொழுதும் முதல் ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இப்போதாங்க நான் சொன்னேன், சாம்பிரான் அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. ஓகேங்களா? அந்த இதில் தான் பார்த்தீங்கன்னா நீல் திருபன் நாடகம் வந்து இண்டிகோவின் கண்ணாடி அப்படின்றதெல்லாம் இன்வால்வ் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், வ உ சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தை நிறுவியதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கடல் போக்குவரத்தில் பிரிட்டிஷாரோட ஏகபோதிற்கு ஆங்கிலேயர் ஏகபோதிற்கு சவால் விடுக்க தான். அவரோட எஸ்எஸ் லாவோ கலியா அந்த கப்பல் பத்து லட்சம். அதுக்கப்புறம் பங்குதாரர்களாக அவளே இருபத்தி பாண்டித்துரையும் இருப்பார். இவ்வளோ டீட்டெயில் இருக்குது. இது உங்களோட புக்கில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும். தயவு செய்து டுவெல்த்து புக்கை படிச்சுட்டு போங்க, டுவெல்த்து புக்கை படிச்சுட்டு போங்க. டுவெல்த்து ஹிஸ்ட்ரியிலேருந்து கண்டிப்பாக கொஷின் வரும். எனக்கு தெரிஞ்சு என்னோட கணிப்புப்படி டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கேள்வி அங்கேருந்தா வரப்போகுது. அதில் வஉசியை பற்றி ஒரு கேள்வியும் இருக்கும், பகத்சிங்கை பற்றி ஒரு கேள்வி நிச்சயமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர், மூக் நாயக், ஹிருதன சபா அந்த இதில் ஒரு கேள்வி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்சிகர தேசியவாதிகளில் அலிப்பூர் குண்டு வழக்கு, அதுலேருந்து நிச்சயமாக ஒரு கேள்வி வரும். சரிங்களா? அலிப்பூர் குண்டு வழக்கில் சித்தரஞ்சன் தாஸ் வழக்கறிஞராக இது பண்ணார், அந்த கான்செப்ட்லாம் ஆல்ரெடி இருக்கிறது. நான் ஏன் நாத்திகனான் அப்படின்னு சொல்கிறது பகத்சிங், கல்பனா தத் யாருன்ற கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டுவெல்த் புக்கில் தான் இருக்குது. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கேள்வி வரும். ப்ளஸ் அடிஷ்னலாக தாதாபாய் நௌரோஜி பற்றி கண்டிப்பாக ஒரு கேள்வி வரும். அவர் எழுதிய புத்தகங்கள் என்னென்னு கேட்பாங்க. சரிங்களா? ராஷ்ட் கோப்தர்னா என்னன்னு கேட்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் கேள்வி பாருங்க. தமிழ்நாட்டில் கள்ளுக்கடை மறியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு யாரால் நடத்தப்பட்டது? ஈவே ராமசாமி அவர்கள் தான். இதெல்லாம் நமக்கு சின்ன வயசுலேயே தெரியும். Okay, next, junior scientific officer in Tamil Nadu forensic science subordinate சர்வீஸில் கேட்கப்பட்ட ஐஎன்எம் கொஷின்ஸ். நல்லா நான் வச்சுக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி எப்பயுமே புக்கில் இருக்க கேள்வி தான் கேட்குறாங்க. புக்கிலேருந்து ரெண்டு கொஷின் அவுட் ஆஃப்ல கேட்குறாங்க. தயவு செய்து புக்கை மட்டும் படிங்க. புக்கை படித்தாலே உங்களோட வெற்றி உறுதி செய்யப்பட்டது. சரிங்களா? இயக்கம் சீர்திருத்தவாதி பிரம்ம சமாஜம் யாரால் ஏற்படுத்தப்பட்டது? ராஜா ராம்மோகன் ராய். எஸ்என்டிபி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாராயணகுரு. நிதி கட்சி சி நடேசன் அவர்கள். சுயமரியாதை இயக்கம் பெரியார் அவர்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், புரட்சிகர இயக்கம் முக்கியமாக கவனம் செலுத்தியது எதுனா புதியனவற்றை ஏற்றுக்கொள்ளுதல். புரட்சிகரம்ன்றதே நம்ம புதுசாக ஏற்றுக்கொள்றதாங்க, அதான் விஷயம். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளில் எம்எஸ்ஏ ராவ் பற்றி சரியானதை தேர்ந்தெடுக்கின்றாங்க. இவர் தலைச்சிறந்த சமூகவியலாளர். சமூக இயக்கங்கள் இரு பண்புகளை உள்ளடக்கிய ஒன்று, கூட்டு செயல்பாடு மற்றொன்று. இது நிஜமாவே பிராமண இயக்கம் சமூக சீர்திருத்தம் இவரால் தொடங்குகிறது இல்லைங்க. பிராமண அல்லாதோர் இயக்கம் வந்து சி நடேசன் அவர்களால் தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காணொலி கட்டபொம்மனை பற்றி தகவல்கள் எது சரியானது? ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்கர் விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க சேர்ந்தாரா அப்படின்றது கேட்டிருக்கு. ராமலிங்கர் அவர் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், அவர் தான் காட்டி கொடுப்பார் கட்டபொம்மனை. கட்டபொம்மன் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டார். Yes, correct. இவர் கள்ளக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டாரா? கள்ளக்காடு போரில் புலித்தேவரோட இது இன்வால்வ் ஆகும், கட்டபொம்மன் கிடையாது. இவர் வேலுநாச்சியார் சகோதரரா? தவறு. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. எந்த பழங்குடியின மக்களின் கிளர்ச்சி உள்குலான் அப்படின்ற அறியப்படுகிறதுனா முண்டா கிளர்ச்சிங்க. முண்டால பிர்சா முண்டா இன்வால்வ் ஆவார். கொஞ்சம் கவனமாக படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளர்ச்சிகளை கேட்கப்படக்கூடிய கேள்வி என்னன்னா, அவர் என்ன சொல்லியிருப்பார்னா எதிரிகளின் குண்டு நீராக மாறிவிடும் அப்படின்றது சொல்லியிருப்பாரு. ப்ளஸ் எந்த ஏரியாவில் இந்த கலகம் நடந்ததுன்றதுக்கும் தலைவர்கள் யாருன்றது ரொம்ப முக்கியம். இதுதான் அதில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் இளம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரின் பெயரை குறிப்பிடுக. அபுல் கலாம் ஆசாத். நான் ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருக்கேன், அபுல் கலாம் ஆசாத்தில் கண்டிப்பாக ஒரு கேள்வி நிச்சயம் வரும். அது அபுல் கலாம் ஆசாத்தில் இது எனக்கு தெரிஞ்சு இது அஞ்சாவது கொஷின். நம்மளோட மொத்த வீடியோ சேர்த்து பார்த்தீங்கன்னா தயவுசெய்து அபுல் கலாம் ஆசாத் அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. ப்ரீவியஸில் என்னென்ன கொஷின் கேட்டிருக்காங்க மட்டும் நீங்கள் எழுதிக்கிட்டாலே உங்களோட வெற்றி பாதி உறுதி செய்யப்படும். சரிங்களா? எந்த சட்டம் சதியை தடை செய்தோடு அதை சட்டபூர்வமானது என கூறியது? ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்பதுல தான் சதி அப்படின்ற சட்டம் வந்து இது பண்ணாங்க. டிசம்பரோட ஒழுங்குபடுத்து சட்டம். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கல்வி வளர்ச்சி அப்படின்ற புக்கில் இருக்குது. சரிங்களா? இந்த நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா combined geology subordinate service in examination, இதில் கேட்கப்பட்ட கொஷின்ஸை நம்ம பார்க்கலாம். மெக்காலே தனது குறிப்புகளில் ஆங்கில கல்வி வழியில் மேற்கத்திய கல்வி கற்பதற்கு ஆதரவாக வாதிட்டார். Yes, correct. Macaulay தான் இன்னைக்கு இருக்க கல்வி முறையை அறிமுகப்படுத்தினார். மெக்காலே இந்தியர்களுக்கு சமஸ்கிருதத்திலும் பாரசீக மொழியிலும் கல்வி புகட்டக்கூடாது என்ற எண்ணம் கொண்டிருந்தார். மெக்காலே இந்தியர்களுக்கு சமஸ்கிருதத்திலும் பாரசீக, ஏன்னா அவங்களோட ஆங்கில வழி கல்வி தான் அவரோட மெயினாக இருந்தது. ஓகே, நான் இன்னைக்கு சொல்கிறேன், உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்தளவு மேக்ஸிமம் நீங்கள் கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் எல்லாம் சரின்றதான், ஸ்டே கூற்று காரணம் சரின்றது தான் இருக்கும் ஆன்சர். ஓகே, நெக்ஸ்ட்டு, தென்னாப்பிரிக்காவில் காந்தியின் சட்டமறுப்பு இயக்கத்திற்கு யாருடைய படைப்பு உத்வேகத்தை கொடுத்ததுன்னா ஹென்றி டேவிட் தாரோ அப்படின்றது. ஆக்சுவலாக இவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா ஹென்றி தாரோ ஒரு கவிஞர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், சாரிங்க, அவர் கவிஞரும் கூட. இதே ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இந்த காந்தியை பற்றி சொல்லும் போது நம்ம அழகாக சொல்லியிருப்பாங்க, டால்ஸ்டாயோட என்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு, உன்னுள் இருக்கும் ஆண்டவனின் அரசு அப்படின்ற நூல் வந்து அவர் கொடுத்தது. இந்த மாதிரி ஏகப்பட்ட நூல் இருக்கும். சரிங்களா? அதை தயவு செய்து படிச்சுக்கோங்க. அது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவர் இந்த பண்ணையே இதெல்லாம் ஏகப்பட்ட கான்செப்ட் வரும். தயவுசெய்து அந்த நூலை படிச்சுட்டு போயிருங்க. காந்தியோட ஃப்ரண்ட் பேஜில் அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? காந்தியை பற்றி அவருக்கு எது இன்ஸ்பிரேஷனாக இருந்ததுன்றதை அழகாக சொல்லியிருப்பார். தாராவின் சட்டம் மறுப்பு தான் அவரை வந்து அந்த தென்னாப்பிரிக்காவோட இது இன்வால்வ் ஆகும். அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு புக்குங்கள் இருக்கும். சரிங்களா?
தயவுசெய்து படிச்சுக்கோங்க. லியோ டால்ஸ்டாய் தான் என்ன உன்னுள் இருக்கும் ஆண்டவன் அரசு அந்த இது இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், முதலில் நாம் இந்தியர்கள், அதற்கு பிறகு தான் ஹிந்துக்கள் அல்லது அதற்கு பிறகு முதலில் என்று சில கூறுவது என்னால் இருக்க முடியவில்லை, எனக்கும் அதில் திருப்தி இல்லை. எல்லாரும் முதலில் இந்தியர்கள் மற்றும் இறுதி வரை இந்தியர்கள், இந்தியர்கள் தவிர வேறு என்று இருக்க நான் விரும்புகிறேன் என்று கூறியவர் அம்பேத்கர். இது அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். சூப்பர் டீலக்ஸில் அழகாக தியாகராஜ குமாரராஜ் அழகாக சொல்லியிருப்பார். ஜாதின்னு சொல்கிறது தப்புனா நம்ம இந்தியன் சொல்கிறது தப்புன்னு அழகாக சொல்லுவார். ஆக்சுவலாக நம்ம எல்லாரும் மனிதர்கள் தானே அப்படின்ற மாதிரி கான்செப்ட் வரும். இதில் அம்பேத்கர் அதே மாதிரி தான் சொல்கிறாரு. அதில் என்ன இந்து முகமதியர்கள்னு சொல்கிறது எல்லாமே இந்துக்கள் தான், எப்பயுமே இந்தியர்கள் தான், அதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது. அது கொஞ்சம் மாறுபட்ட சிந்தனையாக இருக்கும் சூப்பர் டிலக்ஸில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், பின்வற்றை பொறுத்துக்களை பார்த்தீங்கன்னா திருவிக்கா அப்படின்றது பார்த்தீங்கன்னா நவசக்தி இதெல்லாம் எடுத்து நடத்தியிருப்பார். ஈவேரா அவர்கள் நமக்கு நல்லா தெரியும். குடியரசு குடியரசு சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வமான செய்தித்தாள் நமக்கு நல்லா தெரியும். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிறுவப்பட்டது. ஓகே. We we Subramaniya Iyer வந்து தேசிய பள்ளியை நிறுவினார். சுவாமி வெங்கடாச்சலம் வந்து சைவ சித்தாந்த பள்ளி. ஏதாவது ரெண்டு விஷயமா நிச்சயம் நமக்கு தெரியும், அதை வச்சு மேட்ச் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொஷின், ராணி வேலு நாச்சியார் திண்டுக்கல் அருகே கோபால நாயக்கர் பாதுகாப்பில் எட்டு ஆண்டுகள் இருப்பாங்க. அது நமக்கு தெரியும். அது எந்த இடத்துல கேட்டிருக்காங்க? விருப்பாட்சி. ஏன்னா விருப்பாட்சியோட இதில் தான் கோபால நாயக்கர் இது பண்ணுவார். அவங்களோட மகள் வெள்ளச்சி நாச்சியார் இதில் வச்சுருப்பாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின், இதெல்லாமே நம்மளோட பாளையக்காரர்கள் புரட்சியில் இருக்குது. குறைந்தபட்ச கல்வி தகுதிய பிராமண அல்லாதவருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் அனைத்து அரசு பள்ளிகளும் நியமிக்கப்பட வேண்டும். வகுப்பாத பிரதித்துவ ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் நிறுவப்பட்டது. நமக்கு நல்லா தெரியும், வகுப்பாத பிரதித்துவ ஆணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் நிறைவேற்றப்பட்டது. ஓகே, நிறைவேற்றப்பட்டது. நெக்ஸ்ட் கொஷின், கின்கான் ஓட்டல் எது எவை அன்னி பெசன்ட் அம்மையாரின் முயற்சியில் உருவானது உருவானவை. அவர் பனாரஸில் மத்திய இந்து கல்வி நிறுவனார். Yes, correct. அவருடைய நியூ இந்தியா என்னும் செய்தால் பிரம்மானந்த கொள்கை பிறப்பது தப்புங்க. அவர் நியூ இந்தியா அப்படின்றது இந்தியாவோட விடுதலைக்காக தான் அது போராடும். அவங்க அழகாக ஒரு வரி சொல்லியிருப்பாங்க. அந்த இது சொல்லுவாங்கல்ல, அந்த மாட்டு வண்டியே சிறந்ததுன்னு, அதிநவீன வசதிகள் கூடிய அந்த ரயில் செல்றதுலையும் மாட்டு வண்டியே சிறந்ததுன்னு ரொம்ப ரொம்ப அழகாக அதை கிளாரிட்டிஃபை பண்ணியிருப்பாங்க. நம்மளோட நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த அப்டேட் சந்திக்கலாம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட லைக் கமெண்ட் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனலாக உந்துலாக இருக்கும். நன்றி, வணக்கம்.